ஆகஸ்ட் 16, ஆவணி 1. உணர்தல். கடவுளை தேடித் திரியாதே, நெஞ்சத்தினுள் அவர் வீற்றிருப்பதை உணர்ந்து கொண்டிரு. பக்கத்தில் படுத்துறங்கிய தாயின் மீது வேற்றார் உடையைப் போட்டு யாரோ மூடிவிட்டார்கள். எழுந்திருந்த குழந்தை தன் தாயை காணவில்லையே என்று வீடெல்லாம் தேடிப் பார்த்து அழுதது. தாயினும் சாலப் பரிந்து பராமரிக்கும் பரம்பொருள் உள்ளத்தினுள் உறைவதை உணர்ந்து கொள். அன்னையில்லா சேய்போல் அலக்கனுற்றேன், கண்ணார என் அகத்தில் தாய்போல் இருக்கும் பராபரமே. தாயுமானவர்.